ஒரு காலத்தில் திவ்யாக்காக தான் வருவான் live க்கு. ஹாய் அப்பு அப்படிங்கிறாங்க. தினேஷ் தம்பி how are you அப்பு அப்படிங்கிறாங்க. குட் சரவணா, வெரி குட். பாரா தோற பாராட்டுறாரு. வணக்கம் அப்பு ப்ரோ. ஐயோ நவீன், நான் உங்களை ஒன்றும் சொல்லலை, அந்த அசால்ட் ஐடியா சொல்கிறேன் நவீன். திவ்யா அக்கா அப்படிங்கிறாங்க. மம்மி அவருக்கு 28, மம்மி ஏஜ். ஹாய் அக்கா. ஹாய். அது என்ன உங்கள் ஐடி பேரே ஹாய்னு இருக்கு? ஹாய், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்லேருந்து? நலமா? ஃபைன். கடைச்சியா பிறந்தவன் அப்படிங்கிறாங்க அப்புச்சேட்டா. என்னைய வச்சு நல்லா ஓட்டுறீங்க போல, என்ஜாய். ஐயோ மாரி செல்வம், என்னையுமா என்னையுமா சொல்கிறீங்க? சரி ஓகே, நல்லதுக்கே காலம் இல்லை. Thank you முத்து அப்படிங்கிறான். உன் தங்கச்சிக்கு ஒரு I love you அப்படிங்கிறான். Okay Appu bro, how is ஆவுடையம்மா luck? உன்னைய பிச்சு போடுவேன் திவ்யா. இப்போவும் அப்படிதான் அக்கா திவ்யா. ஓகே முத்து எங்கே? மாரி ப்ரோ, நீங்கள் நம்ம குடும்பத்தில் வந்து சேர்ந்துக்கோங்க. ம். அருள் எங்கே? காணோம் காணோம் அவனை. அங்கே மலரக்கா live இல்லை. ம், இங்கே தான் இருப்பான், சைலண்ட் வாட்சில் இருப்பான். தெரியல, ஆளையே காணோம். பாசமலர் கண்டிப்பா. வேர் is Kannan? வீட்டுக்குள்ள இருக்கான். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டத்தில் உள்ள கலிங்கப்பட்டி என் ஊர். வா. இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க முருகேசன் அங்கிள்? பாப்பா லிங்கராஜ் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? இல்லை அக்கா, உங்களை சொல்லலை அக்கா, அவங்கள சும்மா சொன்னேன். அப்படியா தம்பி, சரி ஓகே. ஆவடி அம்மாள் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஹாய் திவ்யா அப்படிங்கிறாங்க அப்புச்சேட்டா. அடி நீயே ஒரு டம்மி பீஸ் முருகேசா அப்படிங்கிறாங்க. முருகேசன் பிரதர், நல்ல முறையில் வந்து பேசணும்னா பேசுங்க. ஏன் ஃபைட் பண்ணுறீங்க? விடுங்க. பாரதி சிஸ்டர் போதும். முருகேசா, நான் திருவேங்கடம் தான், அங்கே வா தம்பி. live ல சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம் பிரகாஷ். பாரதி சிஸ்டர், நான் சொல்கிறத கேளுங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க. இவன் வேற நம்ம தம்பி இருக்கான்னு இவன் ஒரு லூஸு, அதனால் வேணாம். Hi hi Appu bro welcome அப்படிங்கிறாங்க திவ்யா. அவர் ஊரை தேடிட்டு வந்திருக்காரு. ஐயோ ஹாய் ஸ்மைலிகள் அப்படிங்கிறாங்க அப்பு சேட்டா. எத்தனை பேர் இதில் 100 நாள் வேலைக்கு போவீங்க? ஏன் திவ்யா அப்பு டைலாக். ஆமாம். பி முருகேசா எப்பவும் திவ்யாவாகத்தான் வரேன். எப்போதுமா? அப்படியா? அப்பு ப்ரோ அந்த ஸ்மைலியும் நான் தான், திவ்யாவும் நான் தான். அசால்ட் எனக்கு ஒரு கார்டு போட்டு கொடு, நானும் வரேன், சேர்ந்து போகலாம் 100 நாள் வேலைக்கு. தம்பி அவனை போட்டு தள்ளிடு. Okay Divya, no I understand now. ஆமாம் தினேஷ், இது ரூரல் அரியாவா உற்பேன்னா என்ன சொல்கிறாங்க? This okay Appu bro. Okay, அவனை மெயின் ரோட்டுக்கு வர சொல்லுங்க, நான் இப்போ போகிறேன் அவன் ஊருக்கு. ஐஸ்கிரீம் ஹாய், உங்கள் அழகின் ரகசியம் என்ன? அது மேரேஜ் ஆகி ஒரு 15-20 வருஷம் ஆயிட்டுன்னா அழகு வந்துடும். ஐஸ் வந்துச்சோ? நான் கூட கவனிக்கலையே திவ்யா. புட்டுக்காரன் புட்டு புட்டு. ஓ, உங்கள் ஊர்லலாம் ஐஸுக்கு இப்படி தான் அடிப்பாங்க. ஆமாம் ஆமாம், டிவியில் கூட படத்தில் பார்த்துருக்கனே. நானும் வரேன் 100 நாள் வேலைக்கு. சரவணன் நீங்கள் உருட்டுங்க, உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. கிராமம் இல்லை நகரம்னு கேட்டேன். அப்படியா? ஐயோ திவ்யா, நீ தான் டைம் அவுட் பண்ணுறியா? மேரேஜ் ஆகலைன்னா அழகு வராதா? அதானே. அவங்க குளிக்க மாட்டாங்கப்பா, அதுதான் அவங்க அழகின் ரகசியம். ஏன் திவ்யா?